ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி part time job நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த part time job ஏதாச்சும் இப்போ வந்து கிடைக்குமா ப்ரோ, நமக்கு நல்ல நம்பகத்தன்மை அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்க எல்லாத்துக்குமே ஒரு செம்மையான சான்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பார்ட் டைம் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து வீட்ல இருந்தே சூப்பரா வந்து ஏர்ன் பண்ணலாம். மிக முக்கியமா நீங்க ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாலும் சரி, இல்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும், ரிட்டையர்ட் பர்சனா இருந்தாலும், யாரா இருந்தாலும் நீங்க வந்து இந்த வேலையை வந்து சூப்பரா வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பெனிஃபிட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலையில நீங்க வந்து சேரணும், இதுல வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்க சம்மந்தப்பட்ட லிங்க், வாட்ஸ்அப் குரூப் லிங்கை நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வரையா நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து எப்படி சேரன்ற எல்லா விஷயத்தையுமே நீங்க வந்து அதுல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள
ரொம்ப நாளாக எல்லாருமே நீங்கள் கேட்ட நம்மளோட மெட்ராஸ் ஹைகோர்ட் மூலியமாக நம்மள typist, telephone operator, cashier, xerox operator இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நான்கு விதமான நிரந்தரமான தமிழக அரசு பணிகளுக்கு தான் விண்ணப்பிக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தாங்க. எல்லா பேருமே ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ ஃபைனலாக வந்து விட்டுட்டாங்க. அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். பசங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த வேலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் மதுரை பெஞ்ச் மூலியமாக தரக்கூடிய ஒரு நிரந்தரமான வேலை. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு ஒரு ஏர்டெல் நிறுவனம், முக்கியமா நம்மளோட தமிழ்நாடு சென்னை ஹெட் ஆஃபீஸோட ஏர்டெல் டிபார்ட்மெண்ட் வந்து விட்டுருக்கக்கூடிய ஒரு வேலை தாங்க. ஒரு மூன்று விதமான வேலைகள் வந்து விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட மாசம் வந்து முப்பத்தி மூணாயிரம் சம்பளத்துல இந்த வேலைகள் வந்து இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெர்மனண்டான ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலைகளுக்கான வாய்ப்புகளும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டுவெல்த்து பாஸ் பண்ணவங்களும் சரி, இல்ல எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்களும் சரி, முக்கியமா நீங்க அந்த வேலைகளுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளவு வேகமா நீங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் போய் அப்ளை பண்றீங்களோ, அப்ளை பண்றவங்களுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது நிறைய அந்த வேலைகளை கொடுக்க வந்து படுது. ஓகே, இந்த வேலைகளுக்கு எப்படி வந்து விண்ணப்பிக்கணும், இதுக்கான அஃபிஷியல் டீடைலாக என்னென்ன அப்படின்ற மாதிரி இந்த வீடியோல தெளிவாக வந்து பார்க்கலாம். வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் இந்த வேலைகளுக்கான லிங்கா இருக்கட்டும், அண்ட் வீடியோக்கு முன்னாடி பார்த்த district court job, I mean high court job இருக்குல்ல, அதுக்கான லிங்கா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம எல்லா வேலைகளுக்கும் அப்ளை பண்ணுங்க. பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நிறைய ஜாப்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா பார்த்து அப்ளை வந்து பண்ணுங்க. இப்போ இந்த வேலைகளுக்கான அஃபிஷியல் டீட்டெயிலாம் என்னென்ன, எப்படி விண்ணப்பிக்கணும், அதுக்கான டீட்டெயிலுமே நான் வீடியோல உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். ஜஸ்ட் மொபைல்ல ஈஸியாவே அப்ளை பண்ணலாம். நம்ம இந்த ஏர்டெல் வேலை வாய்ப்புகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய அஃபிஷியல் ஒரு டீட்டெயிலோட லிங்க். ஓகே, ஏர்டெல்லை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லி தெரியணும் அவசியமே கிடையாது. ஸோ எவ்வளோ பெரிய டெலிகம்யூனிகேஷன் ஜெயிண்ட் அப்படின்றதே உங்களுக்கு வந்து தெரியும். இந்த டெலிகம்யூனிகேஷன் ஜெயிண்ட் மூலியமா இப்போ நமக்கான ஒரு வேலை வாய்ப்புகள் வந்து விட்டுருக்காங்க டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில. இந்த வேலைகள் எல்லாமே நிரந்தரமான வேலைகள் தாங்க. இந்த நீங்க நினைக்கிற மாதிரி சேல்ஸ் டார்கெட் அந்த மாதிரி வேலைகளே கிடையவே கிடையாது. இது அவங்களோட டிபார்ட்மெண்ட் வைஸ் கொடுக்கக்கூடிய வேலை தான். ஓகே, மூன்று வேலைகள் இருக்கு. இதுல ஒரு ரெண்டு வேலை வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம், பசங்க மட்டும் விண்ணப்பிச்சுக்கிற மாதிரி. அண்ட் மூணாவதா இருக்கக்கூடிய வேலைகளுக்கு உமன்ஸ் இருக்காங்களே அவங்க வந்து விண்ணப்பிச்சுக்கிற மாதிரி. ஸோ அப்படின்ற போது பசங்களுக்கு ரெண்டு வேலைகள் தனியாகவும் அண்ட் உமன்ஸுக்கு ஒரு வேலை தனியாவுமே வந்திருக்கு. ஸோ அதனால எல்லாருமே விண்ணப்பிச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகள் அப்படின்றாலுமே நான் அதுவுமே வந்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் டெலிமீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு, அதுக்கப்புறம் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது ஒரு வேலை வாய்ப்பு, அண்ட் ஃபைனலா பெண்களுக்கு பிரத்யேகமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வுமன் இன் சேல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூன்றாவதா ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் சார்ந்த ஒர்க் தானே தவிர்த்து ஃபீல்டு சார்ந்து அலையக்கூடிய வேலைகளோ, இல்ல டெக்னிக்கல் சார்ந்த வேலைகளோ கிடையாது. எல்லாமே சிஸ்டமேட்டிக்கான ஜாப்ஸ் மட்டும் தான் இதுல வந்து நமக்கு வந்து தந்திருக்காங்க. முக்கியமா இதுல எந்த வேலைகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபா கூட ஃபீஸ் வந்து கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்ம சென்னையில இருக்கக்கூடிய ஏர்டெலோட ஹெட் ஆஃபீஸ் மூலியமா தந்திருக்கக்கூடிய ஒரு வேலை தான். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலைகளுக்கு விண்ணப்பிங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறையா வருது. இதுலயுமே சேலரி நல்ல ரேஞ்ச்ல வந்து தராங்க. உதாரணத்துக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் கூட லீவ் வந்து இருக்கு. வாரத்துக்கு அஞ்சு நாள் தான் வந்து வேலை. இந்த மாதிரி நிறைய வேலைகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் நம்ம சேனல்ல. ஸோ மறக்காம ட்ரை வந்து பண்ணுங்க. ஓகே, இது வந்து ஏர்டெல் மூலியமா தரக்கூடிய சரியா நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தேழு வேகன்சிஸ் வந்து நம்மளோட தமிழ்நாட்டுக்கு பிரத்யேகமா தந்திருக்காங்க வருஷம் பிறந்த உடனே. ஸோ கண்டிப்பா ஃப்ரெஷ்ஷாக எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி ரெண்டாம் தேதி வரைக்கும் டைம் வந்திருக்கு. ஜஸ்ட் நீங்க அவங்களோட ஏர்டெல்னா அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், அதுக்குள்ள போயிட்டு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட கிடையாதுங்க. நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இலவசமான வேலை தான். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க கிட்ட இதுக்கான டேலண்ட் இருக்கு, இதுக்கான ஸ்கில் இருக்கு அப்படின்னா மட்டும் உங்களை வேலைகளுக்கு ஆட்கள் எடுத்துக்கோங்க. ஹிடன் சார்ஜஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் சார்ஜஸ், கமிட்மெண்ட், இந்த மாதிரி எந்த ஒரு அமௌண்ட்டுமே உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. நான் அதையுமே வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க்ளைமர்லாம் ஏற்கனவே சொல்கிற மாதிரிக்கே உங்களுக்கு இதை தாண்டி நிறையா வேலைகள் நம்மளோட வெப்சைட்ல, ஐ மீன் சாய் விக்ரம் அகாடமி சொல்லி கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணாலே வரும். அதை நாங்கள் நிறையா ஜாப்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து அதிகபட்சமாக இருபது வேலை வாய்ப்புகள், அதில் state, central, private, local job, ஃபீமேலுக்கு தேவையான ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஜாப்ஸ் வந்து அலோகேட் ஆகிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்புகளை ட்ரை பண்ணுங்க. நிறைய நாங்கள் அப்டேட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓகே, இப்போ இந்த மூன்று விதமான வேலைகள், இந்த மூன்று வேலைகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் இருக்கு. நீங்க பயப்படவே வேண்டாம். ஏன்னா நம்ம போறோம், நமக்கு எதுவுமே தெரியாது, என்ன பண்றது நினைப்பீங்க. ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கு. ட்ரைனிங்லேயும் சேலரி இருக்கு. ஆஃப்டர் ட்ரைனிங் பெர்மனன்ட் ஆனதுக்கு அப்புறம் சேலரி வந்து இருக்கு. எல்லாத்துக்குமே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கு. ஓகே, இப்போ இந்த மூன்று விதமான வேலை வாய்ப்புகளுக்கும் எப்படி விண்ணப்பிக்கணும், இதுக்கான டீட்டெயிலாம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்றேன். ஃபர்ஸ்ட் உதாரணத்துக்கு சப்போர்ட் டெலிமீடியா இருக்குல்ல, அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். கிளிக்கர் அப்படின்னு சொல்லிட்டுமே நீங்க டச் வந்து பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்க அப்படி கிளிக்கர் கொடுத்த நெக்ஸ்ட் பேஜ்ல இந்த மாதிரி டவுன்லோட் பேஜ் அப்படி சொல்லிட்டு தெளிவாக வரும். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று இருக்கும், டூ இருக்கும். ஸோ ஃபைனலாக அட்வர்டைஸ்மெண்ட் த்ரீ அப்படின்றதுக்கு மேலே your conversation is in progress அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் செகண்ட், ஃபைவ் செகண்ட் சொல்லிட்டு இந்த மாதிரி செகண்ட்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். இது கம்ப்ளீட் ஆகிற இதே இடங்களே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிளிக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ இதையுமே டச் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இந்த வேலை வாய்ப்புகளை, ஐ மீன் ஏர்டெல் வேலைகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய அஃபிஷியல் டைரக்ட் சைட்டுக்குள்ளேயுமே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் இந்த ஏர்டெல்ல நம்ம பார்க்கக்கூடிய மொதல் வேலையான சப்போர்ட் டெலிமீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை வந்திருக்கு. இது முக்கியமாக நம்ம சென்னை தமிழ்நாடு தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கு மூன்று வேலைகளுமே நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸான சென்னையில இருந்து தரக்கூடிய ஒரு வேலை தாங்க. ஒரு பிரச்சனையும் கிடையவே கிடையாது. இதுல வாரத்துக்கு அஞ்சு நாள் தான் வந்து வேலை, ரெண்டு நாள் வந்து லீவு அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட எக்ஸ்பிளனேஷனை ஹேண்டில் பண்ண மாதிரியான வேலை தான். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸுக்கு என்ன தேவையான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, கொரிஸ் இருக்கு, இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அத வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இது சால்வ் பண்ணி வைக்கணும். சார்ட் அவுட் வந்து பண்ணணும். இதுதான் இதுக்கான ஒரு வேலைகளும் கூட. நம்ம ஏற்கனவே பார்த்த மாணிக்கு லொகேஷன பொறுத்தவரைக்கும் சென்னை தான். பிளஸ் வந்து நமக்கான வொர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸுமே இருக்கு. பிரச்சனை கிடையவே கிடையாது. ஸோ இந்த வேலைகள பொறுத்தவரைக்கும் இப்போ தான் வந்து ரீசென்ட்டா தான் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஓப்பன்ல தான் இருக்கு. சப்போர்ட் டெலிமீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை தான். ஸோ இப்போ இந்த வேலைகளுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா சிம்பிள் தான், ஒண்ணும் கிடையாது. அப்ளை now அப்படின்ற மாரி டச் பண்ணீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இதுல நமக்கு தேவையான அக்கவுண்ட் எதுவுமே இல்ல. நம்ம இப்ப தான் புதுசா வரோம். அதனால ஃபர்ஸ்ட் இங்க வந்து உங்களோட இமெயில் ஐடிய வந்து நீங்க வந்து போட்டுட்டு, I agree அப்படின்ற மாரி குடுத்துட்டு, நெக்ஸ்ட் அப்படின்ற மாரி குடுக்கணும். ஓகே. நீங்க அப்படி குடுத்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு வேள இந்த LinkedIn, Indeed இந்த மாரி விஷயங்கள்லாம் நீங்க லாகின் பண்ணி வச்சீங்கன்னா, அத வந்து சிங்க் பண்ணி அதோட Gmail ID, password இத போட்டு சிங்க் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஆ இல்ல ப்ரோ என்கிட்ட அந்த மாரி எதுவுமே இல்ல அப்படின்னா, சரி விட்டுருங்க. ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. கீழ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளோட ரெஸ்யூம் இருக்கும் தெரியுமா? அத கண்டிப்பா நீங்க வந்து இந்த இடத்துல அப்லோட் வந்து பண்ணிருக்கணும். இங்க வந்து இந்த கவர் லெட்டர்ன்னு கேட்டிருக்காங்களே ப்ரோ, இது என்கிட்ட இல்லையே அப்படின்னா, தேவையில்ல வேண்டாம் விட்டுருங்க. கவர் லெட்டர் இருந்தா குடுங்க. இல்லன்னா கண்டிப்பா குடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ரெஸ்யூம் இருக்குல்ல, அது கட்டாயம் குடுத்தே ஆகணும். அதனால ஃபர்ஸ்ட் ரெஸ்யூம் வந்து அப்லோட் வந்து பண்ணிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல லிங்க் அப்படின்னு சொல்லி வந்து கேட்கறாங்க. இது குடுக்கணுமா? தேவை கிடையாது. விட்டுருங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் வந்து குடுத்துருங்க. டைட்டில் என்ன வேலைகளுக்கு நம்ம வந்து அப்ளை சாரி இது உங்களோட டைட்டில் வந்து இருக்கு. இதுல வந்து நீங்க வந்து மிஸ்டரா, மிஸஸா என்ன இருக்குல்ல அத வந்து குடுத்துருங்க. மிடில் நேம் வந்து இந்தியால யாருக்குமே கிடையாது. அதனால விட்டுருங்க. உங்களோட ஜிமெயில் ஐடிய திருப்பி ரீ என்டர் வந்து பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இங்க வந்து உங்க ஃபோன் நம்பர் இருக்கும்ல, அத வந்து குடுத்துட்டு, ஜெண்டர் இருக்கும்ல, அதுல வந்து நீங்க என்ன ஜெண்டர் அப்படின்ற மாரி குடுத்துட்டு, உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்கெட்டிங் கம்யூனிகேஷன்லாம் உங்களோட மெயிலுக்கு ரிசீவ் பண்ண அக்ரியான்னு கேட்கறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி குடுத்துருங்க. இங்க ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல் நேம் அது உங்களோட ஆ ஆதார் கார்டுல, டென்த் மார்க் ஷீட்ல எப்படி இருக்கோ, அத அப்படியே இங்க வந்து பிரசன்ட் பண்ணணும். ஃபைனலா பண்ணிட்டு, சப்மிட் அப்படின்ற மாரி குடுத்தீங்கன்னா, நீங்க இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணீங்க. ரொம்ப ஈஸியா, சிம்பிளா வீட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டுல இருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள அப்ளை பண்ணிக்கக்கூடிய வேல தான். மத்த சைட்ட விட இது ரொம்ப ஈஸியாவுமே இருக்கு. மொபைல்லயுமே உங்களுக்கு வந்து இதாகுது. எல்லாத்துலயுமே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் உதாரணத்துக்கு ஒரு வேல சொல்லியிருக்கேன். இதே மாணிக்கே மற்ற வேலையுமே இருக்கு. ம். நான் ரெண்டாவதா சொன்னேன். ஏர்டெல்லோட பிசினஸ் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லக்கூடிய வேலை. இதுவுமே நம்ம சென்னையில இருக்கக்கூடிய சாந்தம் சர்க்கிள் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் மூலியமா வேலை தான். இதுல வந்து வொர்க் ஃப்ரம் ஹோமும் இருக்கு. நீங்க நேரடியா போயும் வேலை வந்து பார்த்துக்கலாம். இந்த வேலைகளுக்கும் சேம் தான். அதே மணிக்கு தான். அப்ளை now குடுத்துட்டு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதே மணிக்கே அப்ளை பண்ணணும். அண்ட் ஃபைனலா வுமன் இன் சேல்ஸ் அப்படின்னு சொன்னேன் தெரியுமா? இது வந்து கேரளால இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸ் மூலியமா கேட்டிருக்காங்க. பட் ஆனா வேலை வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம் தான். பிரச்சனை கிடையாது. நம்ம கிட்ட லேப்டாப் இருக்கு அப்படின்னா வீட்லயே இந்த வேலைகள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் சேம் ப்ராசஸ் தான். அப்ளை now குடுத்துட்டு அதே மணிக்கு தான் அப்ளை பண்ண போறோம். ஸோ மொத்தம் மூன்று வேலை வாய்ப்புகள் கொண்டு வந்திருக்கேன். மூன்று வேலை வாய்ப்புகளுக்குமே நீங்க அப்ளை பண்ணலாம். ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னாலுமே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா ரிப்ளைமே பண்றேன். இதே மணிக்கே அடுத்தடுத்த செமையான ஒரு சூப்பரான வீடியோஸ்ல வந்து பார்க்கிறேன். டடா.